நான் என்ன பண்ணுறேன், ஒரு தலைக்காணி மந்திரம்னு என்னென்னா, இதுக்கு வந்து ஒரு தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான புருஷ ஸ்ரீவசிய சக்கரம் இருக்குது. இது வந்து ரொம்பவும் அற்புதமான ஒரு சக்கரம். இது வந்து நான் வந்து எப்படி கண்டுபிடிச்சிருக்கேன் அப்படின்னா, ஒரு பழங்கால புத்தகத்தில் இருந்து இந்த மந்திரத்தையும் அந்த சுவடுக்கு உண்டான எந்திரத்தையும் வந்து நான் கண்டெடுத்திருக்கிறேன். அந்த எந்திரத்தை வந்து என்ன செய்யணும்னா, ஸ்ரீ மாதுரே நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகாதேவி. இன்றைய பதிவில் நம்ம என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் பெரியவங்க சொல்லுவாங்க ஒரு பழமொழி. இது வந்து திட்டுற பாணியில் சொல்லுவாங்க. அடுத்த ஒரு திட்டுற, என்னதான் ஒரு தலைக்காணி மந்திரம் போட்டாலும் தெரில என் பிள்ளைக்கு, அவளையே சுற்றி வந்துட்டுருக்கிறான், தாயே மறந்துட்டான், குடும்பத்தையே மறந்துட்டான் அப்படின்னு சொல்லி இந்த டைலாக் வந்து ரொம்ப வழி வழியாக நம்மளுடைய வாழ்க்கையில் எல்லாருமே கேட்டிருப்பாங்க. சின்ன குழந்தையிலேருந்து வயசான கிழவங்க வரைக்கும் இந்த டைலாக் வந்து கேட்டிருப்பாங்க. அப்போது நான் பேச போகிற ஒரு பதிவு டாபிக் என்னென்னா, தலையணை மந்திரம். தலைக்காணி மந்திரம்னு சொல்கிறோம் இல்லையா, அதான் தலையணை மந்திரம். இது வந்து உண்மையாலே இருக்கா இல்லையா, அதை செய்ய முடியுமா முடியாதா, அப்படியெல்லாம் செய்தால் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பலவிதமான மந்திர முறைகள், பலவிதமான வசிய முறைகள். அந்த வசியம் ஒரு கணவன் மனைவி வாழ்க்கைக்கு தேவைப்படுவது வசியமும் மோகனமும். இந்த ரெண்டு சக்தியை கொண்டு தான் அஷ்டமா சித்தியில் இது ரெண்டு இருக்குது. இது ரெண்டை கொண்டு தான் இருவருக்குள்ளே வந்து ஈர்ப்பு பண்ண முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா, ஒரு கணவன் ஒரு பெண்ணுடைய பேச்சை வந்து கேட்குறதே இல்லை. அதாவது பல வழியில் இன்றைக்கி வந்து திருமணம் பண்ணிக்கிட்டதுக்கு பிறகு என்கிட்ட எந்த நேரமும் பேசிக்கிட்டே இருந்தாருமா, முப்பத்தி ரெண்டு மணி நேரமும் எனக்கு ஃபோன் பண்ணி சாப்பிட்டியா, என்ன பண்ணுற, எங்கே இருக்கிற, பார்த்துப்போ, எத்தனை இட்லி சாப்பிட்டா, எவ்வளோ சாதம் சாப்பிட்ட, இப்படியெல்லாம் என்னை விசாரித்த என்னுடைய கணவர் இன்றைக்கி என்னை சாப்பிட்டியான்னு ஒரு வார்த்தை வந்து கேட்க மாட்டுறாரு. அந்த ஒரே ஒரு வார்த்தை என்னை சாப்பிட்டியான்னு கேட்க மாட்டுறாரு அப்படின்னு கூடிய வார்த்தை அந்த பெண்ணுடைய மனதில் பெரிய அளவுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கும். ஏன்னா கணவன் மேலே வந்து அந்த அளவுக்கு ஒரு நாட்டத்தை வந்து ஒரு பெண் வந்து கொண்டு இருக்கிறாள். ஏன்னா ஒரு ஆண் வந்து வெளியே சென்று பல நபர்களோட வந்து கான்டாக்டில் இருக்கிறாங்க. அதாவது பல நபர்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், அன்றுடைய சமுதாயம், சுற்று வட்டாரத்தில் பணியிடங்களில் அவங்க கூட வேலை செய்கிறவங்க கூட வந்து நிறைய நேரங்களை வந்து செலவழிக்கிறாங்க. ஆனால் பெண்களுக்கு அது கிடையவே கிடையாது. இரவு தூங்கி எழுந்திலிருந்து காலையில் கண் விழித்த உடனே தன்னுடைய கணவனுக்கு என்ன சாப்பாடு செய்யணும், என்ன பண்ணணும், தன்னுடைய பிள்ளைகளுக்கு என்ன செய்யணும், கணவனுக்கு என்ன பிடிக்கும், அந்த வீட்டில் செய்யக்கூடிய சாப்பாடு முதல் கொண்டு தன்னுடைய கணவனை முன்னிறுத்தி தான். ஏன்னா இன்றைக்கி ஒரு குழம்பு வைக்கிறோன்னா அது கணவனுக்கு பிடிக்குமா இல்லையா, இன்னைக்கு என்ன சாப்பிட ஆசைப்படுற அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த கணவருக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த ஒரு பெண்.
அப்படிலாம் பெண் இப்போ இருக்காங்க. நிறைய பேர் வந்து இப்படிலாம் பெண்களே இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க. நிறைய பெண்கள் இருக்கிறாங்க. அந்த கணவனுக்காகவே ஒரு பெண் வந்து வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டே வரான்னு வச்சுக்கோங்க. ஒரு திருமணமாகி ஒரு மூணு வருஷத்தில் ரொம்ப அந்யூன்யமாக இருந்த ஜோடி, கணவன் வந்து தினசரி பூவானது கொடுப்பாரு. அந்த பெண்ணை வந்து ரொம்ப பத்திரமா நான் ஆசைப்பட்டது எல்லாமே செய்துட்டு ஒரு மூணு வருஷத்தில் நாலு வருஷத்தில் அந்த பெண் மேலே ஈர்ப்பு குறைந்தவுடன் அடுத்த பெண்ணை தேடி சென்றவுடன் இந்த பெண் மேலே எந்த நாட்டமும் அன்பும் அக்கறையும் பேச்சுவார்த்தையும் இல்லாத பின்பு அந்த பெண்ணுக்கு என்ன தோணுது அப்படின்னா, தன்னுடைய உலகமாக நினைத்திருந்த கணவன் வந்து தன்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டான். ஏன்னா அவளுக்கு அவளை மட்டும் தான் தெரியும். அந்த பெண்ணுக்கு வந்து அந்த கணவன் மட்டும் தான் தெரியும். அந்த கணவனை சார்ந்தவர்களையோ தன்னுடைய குடும்பத்தையோ தெரியாது. ஏன்னா அவள் நம்பி வந்தது அந்த ஒரே ஒரு ஆணை, அந்த கணவனை. அந்த கணவனையே வந்து மொத்தத்துக்கும் ஆதாரமாக நம்பி வந்துட்டான். இப்போ பார்த்தா அவளுக்கு உணவுலேருந்து உடையிலிருந்து தன்னுடைய பிள்ளைங்களை வளர்க்கறதுலேருந்து தன்னுடைய வாழ்க்கையுடைய ஆதாரம் மொத்தமும் வந்து சரிந்து போயிட்டதை தான் அர்த்தம். இமயமே சரிந்துட்டது போல தான் அவருடைய வாழ்க்கை நிலை. தன்னுடைய கணவன் இன்னொரு பெண்ணை தேடி போயிட்டா ஏற்படக்கூடிய ஒரு அவல நிலை. இன்றைக்கி இப்படிப்பட்ட நிலைமையில வந்து பல பெண்கள் வந்து இருக்கிறாங்க. ஏன்னா தன்னுடைய குடும்பத்தை மீறி எங்கள் அப்பா அம்மா சம்மதம் இல்லாமல் இவன் தான் வேணும்னு நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், இன்றைக்கி எங்கள் அப்பா அம்மா கிட்டேயும் போய் நிற்க முடியல, எனக்கு வந்து பலவிதமான வாய்ப்புகள் இருந்தது வேலை செய்கிறதுக்கு, அன்றைக்கெல்லாம் அந்த வாய்ப்புகளை இழந்துட்டேன், இப்போ எனக்கு வருமானமும் கிடையாது, எனக்கு ஆதரவும் இல்லை, வருமானமும் இல்லை, அப்பா அம்மா கிட்டே நிற்க முடியாது, அண்ணன் தம்பி பக்கம் தலை வச்சு கூட படுக்க முடியாது, பேச்சு வார்த்தைக்கு கூட ஆள் இல்லாமல் எத்தனையோ பேர் தன்னை தானே மாற்றிக்கிட்டு தற்கொலையில் இறந்து போயிருக்கிறாங்க. இந்த காதல், திருமணம் இந்த மாதிரி விஷயங்களில் இதெல்லாம் நிறைய நம்ம கேள்விப்படுறோம். அந்த மாதிரி கதைகள் வந்து வாழ்க்கையில் கேள்விப்பட கேள்விப்பட தான் நிறைய கஷ்டங்கள் எனக்குள்ளேயே இருக்குது. அதனால தான் நான் கணவன் மனைவி சம்பந்தமான நிறைய பதிவுகளை நான் கொடுத்துட்ருக்குறேன். இப்போது இந்த மாதிரி விஷயங்களில் இருந்து மாறி வெளியே வந்து தலக்காணி மந்திரம்னு ஒன்று சொல்கிறேன் இல்லையா, அந்த தலக்காணி மந்திரத்தை எப்படி கணவனுக்கு போடுறது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு ஆணை வசியம் செய்து வைக்கக்கூடிய சக்தி ஒரு பெண்ணுக்கு இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அவ பெண். முதல் விஷயம், உங்கள் கணவன் வந்து இது நீங்கள் பதிவு வந்து ஒரு நல்ல அட்வைஸாக கூட எடுத்துக்கோங்க. கடைசியில் தான் அந்த விஷயத்தை நான் சொல்ல வருவேன். கணவன் வந்து ஒரு பெண்ணோட தொடர்பு கொள்கிறாருன்னா முதல்ல அதை எடுத்து நீங்கள் அமக்கலம் பண்ணி பிரச்சனை பண்ணி அதை பப்ளிஷ் பண்ணி அதை பெருசாக்கி வீட்டுக்குள்ளே எல்லாருக்கும் சொல்லி அவனுக்கு மைண்ட் டார்ச்சர் கொடுக்குறத முதல்ல நீங்கள் நிறுத்திடுங்க. அப்படிலாம் நீங்கள் செய்கிறீங்க, அதை கேட்க கேட்க அவனை சந்தேகப்பட சந்தேகப்பட அவனுக்கு என்ன ஆகும்னா உங்கள் மேலே வெறுப்பு தான் வரும். நிச்சயமாக அன்பு வரவே வராது. முதல் விஷயம், அந்த கணவனை எப்படி அன்பால் நீங்கள் கவர் பண்ணி வைக்க முடியுமோ அந்த அன்பையும் பாசத்தையும் அப்போ தான் நீங்கள் அதீதமாக கொடுக்கணும். அதுதான் ரொம்ப அவசியம். அப்படி கொடுக்கும்போது மட்டும்தான் ஆண்களுடைய புத்தி வந்து நம்ம மாறும், பரிதாபப்படும் பெண் மேலே. அந்த பரிதாப குணம் தான் பாசமாக மாறும். அதையும் தாண்டி சாப்பாடு செய்யாமல் சில பேர் அவாய்ட் பண்ணிவிடுவாங்க, கணவனை பார்க்காம சில பேர் அவாய்ட் பண்ணிவிடுவாங்க, அவங்க கூட பேச்சுவார்த்தை இருக்கிறதையும் நிறுத்திப்பாங்க. இதெல்லாம் பண்ணுறீங்கன்னா இழப்பு என்பது பெண்ணுக்கு மட்டும்தானே கண்டி ஆணுக்கு கிடையவே கிடையாது. ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டு அவன் இன்னொரு பொம்பளை கூட போயிட்டானா கஷ்டப்படுறது யார்? பெண் தான், ஆண் கிடையாது. அதனால் ரொம்பவும் கவனமாக அவனுக்கு தேவையானதை நீங்கள் அதிகமாக செய்ய ஆரம்பிங்க, அன்போடு அக்கறையோட. உணவு, ஒரு வீட்டில் வந்து ஒரு ஆண் கூட அன்பு அன்போட உயிரோடு உயிர் கலக்கணும் அப்படின்னா அதுக்கு ஆதாரமானது அன்பு, அன்புக்கு ஆதாரமானது உணவு. உணவை வச்சு தான் அன்பு பரிமாறப்படுகிறது, அன்பை வச்சு தான் உயிரோட உயிர் கலந்து உறவுகள் நிலைத்திருக்குது. அதனால் ஒரு வீட்டில் சாப்பாடுன்றதை ஒரு நல்ல முறையில் சந்தோஷமான முறையில் மன மகிழ்வோட நிறைவோட செய்து கணவனுக்கு நீங்கள் பரிமாறுங்க. இந்த நிறைய பேர் அவாய்ட் பண்ணிக்கிறாங்க பாருங்கள், ஒரு எச்சில் சாதம் நான் சாப்பிடணுமா, என் புருஷன் சாப்பிட்ட சாப்பாடு நான் சாப்பிடணுமா, இதெல்லாம் வந்து எதுக்காக வந்து பெரியவங்க கண்டுபிடிச்சி வச்சுருக்கிறாங்கன்னா, அந்த எச்சில் பரிமாற்றங்கள் இருக்கும் பொழுது, உடலுடைய உணர்வுகள் பரிமாற்றம் இருக்கும் பொழுது இருவருக்குள்ளே இருக்கக்கூடிய ஈர்ப்பு அதிகமாக இருக்குன்றதுக்காக தான் பெரியவங்க கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க. அதனால் ஒரு கணவன் தவறான பாதையை நோக்கி போகிறான்னா அவனை சரி பண்ணுறதுக்கு உண்டான பலவிதமான முயற்சிகள் பெண்கள் தானாகவே எடுக்க ஆரம்பிங்க. சந்தேகப்பட்டு சந்தேகப்பட்டு தவறு செய்தவனை மேலும் நீங்கள் துன்புறுத்தி உங்கள் வாழ்க்கையை நீங்களே இழந்துடாதீங்க. அதுக்கு பிறகு நான் என்ன பண்ணுறேன், ஒரு தலக்காணி மந்திரம் என்னென்னா, இதுக்கு வந்து ஒரு தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான புருஷ ஸ்ரீவசிய சக்கரம் இருக்குது. இது வந்து ரொம்பவும் அற்புதமான ஒரு சக்கரம். இது வந்து நான் வந்து எப்படி கண்டுபிடிச்சிருக்கேன் அப்படின்னா, ஒரு பழங்கால புத்தகத்தில் இருந்து இந்த மந்திரத்தையும் அந்த சுவடுக்கு உண்டான எந்திரத்தையும் வந்து நான் கண்டெடுத்திருக்கிறேன். அந்த எந்திரத்தை வந்து என்ன செய்யணும்னா, வெள்ளி தகட்டிலையோ செப்பு தகட்டிலையோ வரைந்து அதுக்கு நடுவில் அந்த ஆணுடைய பேரையும் பெண்ணுடைய பேரையும் எழுதி இந்த எந்திர மந்திரத்தை படுக்கை அறையில் படுக்கைக்கு கீழே நம்ம வந்து யாருக்கும் தெரியாமல் வச்சுட்டோம் அப்படின்னா, அந்த பெண்ணை விட்டு அந்த ஆண் வந்து நூற்றுக்கு நூறு சதவிகிதம் பிரிய மாட்டாங்க. அந்த அந்த எந்திரம் வந்து அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒர்க் பண்ணும். அந்த கணவன் மனைவின்ற வாழ்க்கையை வந்து நல்ல வசியத்தோடையும் மோகனத்தோடையும் அன்போடையும் அக்கறையோடையும் நல்ல சேர்ந்து வாழ்க்கையை வந்து சந்தோஷமான முறையில் வாழ்வதற்கு வழிவகுக்கக்கூடிய எந்திரம் புருஷ ஸ்ரீ வசிய சக்கரம். இது வந்து நம்ம பயன்படுத்தினா கண்டிப்பாக நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் சந்தோஷம் இருக்கும். ஆனால் இது செய்வனை பிரச்சனையிலோ வசிய மருந்தால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நிச்சயமாக எடுக்கவே எடுக்காது. இந்த பதிவு சம்பந்தமாக ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ் மூலிமா தெரிவிங்க. நிச்சயம் அடுத்த பதிவில் இருக்க விளக்கத்தை கொடுக்குறேன். நன்றி. சிவாய நம.